முன்னொரு காலத்துல ராயபுரங்கிற கிராமத்துல ரங்கநாதன்னு ஒரு வியாபாரி இருந்தாரு. அவரு கடைஞ்செடுத்த பிசுனாரி. சாப்பிடுற சாப்பாட்டு கூட கணக்கு பார்த்து தான் செலவு பண்ணுவாரு. சாப்பாடு தயாராயிடுச்சு, வாங்க பரிமாறுறேன். ராத்திரி இவ்ளோ நேரம் சாப்பிடாம இருக்கிறது உங்க உடம்புக்கு நல்லது இல்லைங்க, வாங்க சாப்பிடலாம். பண்டிகை நாள் அதுமா வியாபாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க.
என்னம்மா இப்படி சொல்ற? பண்டிகை காலங்கள்ல தானே நமக்கு வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கும். ஜனங்க கடையில இருக்கும்போது கடையை பூட்டிட்டு வர சொல்றியா என்ன? பாரு, இன்னைக்கு நமக்கு கிடைச்ச லாபம் பத்தாயிரம் ரூபா. வீட்டுக்கு நேரமாச்சுன்னு கடையை சாத்திக்கிட்டு வந்தா இந்த லாபத்தை பார்க்க முடியுமா? உனக்கு சொன்னா இதை பத்தி எல்லாம் புரியாது.
சம்பாதிக்கிற எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னா முதல்ல அதுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணுங்க. உடம்ப கெடுத்துக்கிட்டு அப்படி என்ன கஷ்டப்படணும்னு தான் நான் கேக்குறேன். சரி, கை கால் கழுவிட்டு உள்ள வாங்க.
வருமானங்கிறதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு அது வராது. அது வரும்போது தான் நாம சம்பாதிச்சுக்கணும். வந்த வரைக்கும் போதும்னு நினைச்சா நம்ம வியாபாரமே பண்ண முடியாது. இந்த விஷயத்தை எத்தனை முறை சொன்னாலும் நீ மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிச்சிடுற.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரங்கநாதன் சாப்பிடுற இடத்துக்கு வராரு. சாப்பிட்டுக்கிட்டே,
என்னது இவ்ளோ செஞ்சு வச்சிருக்க? ஒரு நாளைக்கு இத்தனை வகை பண்ணனா எவ்வளவு செலவாகும் தெரியுமா? இங்க பாரு, பருப்பு, கீரை, காய்கறி, பச்சடி, சாம்பாரு, பாயசம், அப்புறம் இதெல்லாம் பத்தாதுன்னு ஒரு இனிப்பு வேற பண்ணிருக்க. எதுக்கு இவ்ளோ செஞ்சு வச்சிருக்க?
ஆ, என்ன எதுக்கா? இன்னைக்கு பண்டிகை நாளுங்க. சாதாரணமா கஷ்டப்படுறவங்க வீட்ல கூட இதை விட நிறைய விதவிதமா பண்ணுவாங்க. நாம இத கூட செய்யக்கூடாதா என்ன? பண்டிகை நாள் அன்னைக்கு கூட ஒரு குழம்பு தான் செய்யணும்னா என்னால முடியாதுங்க.
பண்டிகையில எத்தனை வகை செஞ்சு வச்சிருக்கன்னு இங்க யாராவது வந்து பார்க்க போறாங்களா என்ன? எத்தனை செலவு, எவ்வளவு காசு வீணு. உனக்கு பணத்தோட மதிப்பே தெரியல. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதான் உனக்கு தெரியும்.
இவ்ளோ ருசியா செஞ்சு வச்சிருக்க சாப்பிடுறத விட்டுட்டு காசை கணக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா? நல்ல ஆளுங்க நீங்க. நம்ம கிட்ட வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் நான் சமைச்சதை சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க வீட்ல இருக்கிறவங்க சாப்பிடறதுக்கும் கொஞ்சம் கட்டி கொடுத்து அனுப்பியிருக்கேன். ஆனா வீட்ல இருக்கிற உங்களுக்கு மட்டும் நான் என்ன விதவிதமா செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்கிறதே இல்ல.
இத்தனை வகை இங்க செஞ்சது மட்டும் இல்லாம இத வேலைக்காரங்களுக்கும் பிரிச்சு கொடுத்திருக்கியா? அப்படின்னா இன்னைக்கு எனக்கு வந்த லாபம் மொத்தத்தையும் நீ சமைச்சே காலி பண்ணிட்ட. நீ இப்படி செலவு பண்ணா எவ்வளவு லாபம் கிடைச்சு என்ன பிரயோஜனம்?
ஐயோ, புலம்புறத நிறுத்துங்க. பண்டிகை நாளைக்கு நாம சாப்பிடறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டாதான் நமக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். அது தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ, புண்ணியம். ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கு, ருசியா இருக்கு.
எடுத்து ஒரு வாய் கூட வைக்காம என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. பாத்தீங்கல்ல எவ்வளவு ருசியா இருக்குதுன்னு? செலவு பத்தில கவலைப்படாம நல்லா வயிறார சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த பண்டிகை முடியிற முடிக்கும் நல்லா விதவிதமா செஞ்சு கொடுக்கறேங்க.
ஆ ஆ, இதே போதும். திரும்பவும் வீணா செலவழிக்காத. பாரு, குழம்புல எவ்வளவு காய்கறி போட்டிருக்க.
ஐயோ, திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டீங்களா? நல்ல ஆளுங்க நீங்க, பேசாம சாப்பிடுங்க.
இங்க பாரு, இன்னைக்கு பண்டிகை நாளுங்கிறதுனால சரி, நாளையில இருந்து ஏதாவது ஒரு குழம்பு மட்டும் செஞ்சு வை போதும். அப்படி நீ சமைக்க முடியாதுன்னா நான் பச்சரிசியை கூட சாப்பிட்டுறேன். தயவு செஞ்சு இப்படி வகை வகையா நீ பண்ணாத, புரியுதா?
ரங்கநாதன் ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவாரு. சாப்பிடுற சாப்பாட்டு கூட ரொம்ப கணக்கு பாப்பாரு. கொஞ்ச காலம் கடந்ததுக்கு அப்புறம் அவர் தோட்டத்துல மாங்காயெல்லாம் விளைச்சலுக்கு வருது. அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க தோட்டத்துல வேலை செய்யற சாமி ரங்கநாதன் வீட்டுக்கு கொண்டு வராரு.
ஐயா, மாம்பழம் எல்லாத்தையும் வண்டியில வச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க.
<laughs> நல்லது. மொத்த பழங்களையும் கொண்டு வந்துட்டியா, இல்ல தோட்டத்துல மிச்சம் ஏதாவது இருக்கா?
இந்த தடவை காய் நல்லா காய்ச்சிருக்குங்க ஐயா. இன்னும் ரெண்டு தடவை காய் பறிக்கலாங்க ஐயா. காயெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாதான் இருக்குதுங்க. அது இன்னும் வளர்ந்து வர்றதுக்கு எப்படியும் கொஞ்ச நாள் ஆகுங்க ஐயா. ஆனா பழம் தேன் மாதிரி ருசியா இருக்குதுங்க.
பழம் ருசியா இருக்கா? அப்படின்னா நீ அங்க ருசி பார்த்து தான் கொண்டு வந்தியா?
ஆமாங்க ஐயா, தோட்டத்திலேயே வேலை செய்யறோம், ருசி பார்க்காம எப்படிங்கய்யா இருக்க முடியும்? வீட்டில் ஒரு நாலு கூட இறக்கி வச்சிருக்கேங்க. நீங்களும் சாப்பிட்டு ருசி பாருங்க ஐயா. மாம்பழத்தோட ருசி அப்படியே அமிர்த மாதிரி இருக்குங்க. இந்த முறை மாம்பழத்துக்கெல்லாம் நல்லா விலை வைக்கலாங்க.
அதுக்கு எவ்வளோ விலை வைக்கணுங்கிறதுல எனக்கு தெரியும். வீட்டுல எதுக்கு நாலு கூட பழத்தை வச்ச? ஒரு கூட மாம்பழத்தை இறக்கி வச்சா அதுவே போதும். மிச்சம் இருக்கிற மூணு கூடையும் வண்டியில ஏத்து. நானும் மார்க்கெட்டுக்கு வரேன்.
என்னங்கய்யா, வீட்டில் ஒரு கூட மாம்பழம் போதுங்களாங்கய்யா? வீட்டில் வேலை செய்கிறவங்களும் இருக்காங்களே, அவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும்ல.
அது எல்லாம் எனக்கு தெரியும். நான் சொன்னதை செய். சீக்கிரம் வா, எல்லாத்தையும் எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு போலாம்.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பழ வியாபாரி கடைக்கு போறாங்க.
ரங்கநாத ஐயா, என்ன நீங்க வந்திருக்கீங்க? உங்க தோட்டக்காரனை அனுப்பி வச்சிருந்தா மட்டும் போதுமே.
வியாபாரத்தோட சேர்த்து இதே மாதிரி அப்பப்ப தோட்டத்துல என்ன விளை வைக்கலான்னு பாக்குறதுக்காக தான் நான் இங்க வர்றேன். அது சரி, இந்த முறை விளைச்சல் நல்லா கிடைச்சிருக்கு. அதோட பழமும் ரொம்ப ருசியா இருக்கு. ஒரு முறை சரக்க பார்த்துட்டு விலை என்னன்னு சொல்லுங்க.
காயெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதோட ஒவ்வொன்றும் பெருசாவும் இருக்கு. இதெல்லாம் நல்ல விலைக்கு போகும். நான் நூறு காய்க்கு உங்களுக்கு இருநூறு ரூபா கொடுக்கறேன்.
இங்க பாருங்க, காய் பாக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல. நீங்க என்னடான்னா காய்க்கு ரெண்டு ரூபா தான் கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, காயெல்லாம் நல்லா இருக்கிறதுனால தான் ரெண்டு ரூபா சொன்னேன். நூறு காய்க்கு மொத்தமா இருநூறு ரூபா ஆகுது. நான் சாதாரணமா ஒரு காய ஒரு ரூபா கணக்குல தான் எப்பவுமே வாங்குவேன். நம்பிக்கை இல்லைன்னா உங்க தோட்டக்காரன் சாமிகிட்டே கேளுங்க. என்ன சாமி, பேசாம அப்படியே நின்னுட்டே இருக்க?
ஆமாங்கய்யா, போன தடவை காய்க்கு ஒரு ரூபா கணக்கில் நூறு காய்க்கு நூறுரூவா தான் கொடுத்தாருங்க. இந்த தடவை ரெண்டு ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இது நமக்கு நல்ல விலை தாங்கய்யா.
இத பாருங்க, இந்த முறை காய் நல்லா பெருசா விளைஞ்சிருக்கு, ரொம்ப ருசியாவும் இருக்கு. உங்க விலைய வேற ஆள்கிட்ட வாங்கிக்கங்க. நூறு காய்க்கு இருநூத்தம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா நான் அங்க காய் இறக்கிடுறேன். முடியாதுன்னா சொல்லிடுங்க, நான் வேற வியாபாரியை பாத்துக்கிறேன்.
நம்ம ஊர் மார்க்கெட்ல நீங்க எங்க போனாலும் என்னை விட அதிக விலைக்கு வேற யாரும் வாங்க மாட்டாங்க. சரி, நீங்களே இவ்வளவு தூரம் வந்து கேக்குறதுனால உங்களுக்காக வேணா நூறு காய்களுக்கு இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன். இதுக்கு விருப்பம்னா காயெல்லாம் இறக்கிருங்க, இல்லைன்னா உங்க சரக்கை நீங்களே எடுத்துட்டு போயிருங்க.
இது நல்லா இருக்கு. சரி, நீங்க சொன்ன விலைக்கே நான் கொடுக்குறேன். சாமி, நம்ம மொத்த சரக்கும் இவர் கடையிலையும் இறக்கி வச்சிரு.
இப்படி அந்த பழ வியாபாரி கிட்ட மொத்த பழத்தையும் இறக்கிட்டு பணம் வாங்கிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது,
பாத்தியா சாமி, நான் வந்ததுனால நமக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குன்னு. நீ மட்டும் தனியா வந்திருந்த அந்த ஆள் இதுல பாதியை கூட கொடுத்துருக்க மாட்டான்.
நீ மார்க்கெட்டுக்கு வருவேன்னு யாருக்கு தெரியும்? நீ வந்ததுனால எனக்கு அவர் கொடுக்க வேண்டிய கமிஷன் பணம் கிடைக்காம போயிடுச்சு. <laughs> ஆமாங்க ஐயா, நீங்கள் வந்ததுனால தான் அவன் இந்த விலைக்கு வாங்கினான். இல்லைன்னா இந்த காசுக்கு வாங்கியிருக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் அளவுக்கு வியாபார யுக்தி எங்களுக்கு எங்கய்யா தெரிய போகுது?
நானும் அதைத்தான் சொல்றேன். நீ அப்பாவியா இருக்கிறதுனால அவன் உன்னை ஏமாத்துறான்னு தெரிஞ்சுதான் நானே வந்தேன். சரி, தோட்டத்துல இருக்கிற மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு வந்துரு. நான் உன்னை மார்க்கெட்ல சந்திக்கிறேன். நீ அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட போற.
நல்ல ஆளு தான் இவர். இவர் தோட்டத்தில் வளர்ந்த பழத்தையே இவர் சாப்பிடாம அதையும் காசாக்கணும்னு பார்க்குறாரு. இந்த மாதிரி ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல.
என்னப்பா நான் பாட்டுக்கு பேசிட்டு வரேன், நீ பதிலே பேசாம வர்ற?
ம் சரிங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன். தோட்டத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் நேராக மார்க்கெட்டுக்கே வந்துடுறேன்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்றாரு. அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது,
அடடா, என்ன இது? மொத்தமா காய்கறி போட்டு குழம்பு வைக்காதன்னு எத்தனை முறை சொல்றது? பாரு, காசுதான் வீணு. லக்ஷ்மி, நீ இப்படி பொறுப்பே இல்லாம பண்றது எனக்கு பிடிக்கல லக்ஷ்மி.
என்னங்க நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஒரே ஒரு குழம்பு வைக்க சொன்னீங்க, அதுல காய்கறி கூட போடக்கூடாதுன்னா என்னங்க? இவரோட பிசினாரித்தனத்தால நான் சாகுறேன். வாய்க்கு ருசியா நல்லா சமைச்சு சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாரு. இவ்ளோ சொத்து பத்து இருந்து என்ன பிரயோஜனம்? வாய்க்கு ருசியா விதவிதமா செஞ்சு சாப்பிட கூட முடியல. இப்படிலாம் இருக்க என்னால முடியாது.
வீட்டுல மாம்பழம் இருக்குல்ல, ஒன்னு எடுத்துட்டு வா, சாப்பிட்றேன்.
இந்தாங்க, பழம் ரொம்ப ருசியா இருக்குங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் ரெண்டு கூட கொண்டு வர சொல்லுங்க.
எதுக்கு அவ்வளோ கூட? ஒரு கூட கொண்டு வந்து வச்சேன்ல, அதுல இருந்து தினமும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு சரியா போகும்.
இப்ப நீங்க சாப்பிடறதுதான் கடைசி பழம். இன்னும் எங்க இருக்கு? நம்ம வீட்ல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்க வேண்டாமா என்ன? எல்லாருக்கும் தலைக்கு நாலு பழம் கொடுத்தது போக மிச்சம் இருக்கிறது இந்த ஒரு பழம் மட்டும்தான்.
எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டியா? ஒன்னே ஒண்ணுதான் மிச்சம் இருக்கா? நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு உனக்கு ஏதாவது புரியுதா? அதை வச்சு ஒரு பத்து நாள் நல்லா சாப்பிடலான்னு இருந்தேன். நீ எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டியே. குடுக்கறதுக்கு முன்னாடி என்ன ஒரு வார்த்தை கேட்க வேணாம்?
பழத்தை பிரிச்சு கொடுக்கறதுக்கு கூட உங்களை கேட்கணும்னா எப்படிங்க? உங்களுக்கு நாளாக நாளாக இன்னும் பிசினாரித்தனம் அதிகமாயிட்டே போகுது. ஏங்க, நாம ஒன்னும் அதை காசு கொடுத்து வாங்கலல்ல, நம்ம தோட்டத்துல விளைஞ்சது தானே. இதுக்கு எதுக்குங்க இப்படி வருத்தப்படுறீங்க? நீங்க நம்ம சாமி கிட்ட சொல்லி ஒரு கூட பழத்தை கொண்டு வர சொன்னீங்கன்னா சரியா போக போகுது. இப்படி ரங்கநாதன் கொஞ்ச நேரம் பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டுட்டு போய் படுத்து தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில, அப்பாடா, இவரு கடைக்கு கிளம்பி போயிட்டாரு. தினம் தினம் ருசியே இல்லாத சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்க. இனி இப்படியெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. என் நாக்கே செத்து போயிடுச்சு. இவரு கடைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் நல்லா ருசியா சமைச்சு சாப்பிட்டுட்டு அவரு திரும்பி வரத்துக்குள்ள எதுவும் நடக்காத மாதிரி பாத்திர பண்டத்தெல்லாம் கழுவி வச்சுட்டா சரியாக போகுது. இன்னைக்கு என்ன சமைக்கலாம்? எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கத்திரிக்காய் மசியல செஞ்சு சாப்பிட்றேன். அதோட சேர்த்து சாம்பாரும் வச்சு அந்த சாம்பார்ல சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிட்டோம்னா அற்புதமா இருக்கும். எப்பவோ என் வீட்ல இருக்கும்போது என் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த குழம்ப சாப்பிட்டதே இல்ல. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, அந்த ருசியான குழம்ப செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
இப்படி அன்னையில இருந்து தனக்கு பிடிச்ச விதவிதமான சமையல செஞ்சு சாப்பிட்டு சாயந்தரத்துல முறுக்கு பலகாரங்களையும் செஞ்சு சாப்பிடுறாங்க. சரியா ரங்கநாதன் வீட்டுக்கு திரும்பி வர நேரத்துக்குள்ள அவர் எதுவும் கண்டுபிடிக்க முடியாதபடி எல்லா பாத்திரங்களையும் நல்லா கழுவி வச்சிட்டு ராத்திரி ஒரு குழம்பு மட்டும் வச்சிட்டு ரங்கநாதன் கூட சாப்பிடுறாங்க. இந்த விஷயம் ரங்கநாதனுக்கு தெரியவே தெரியாது. இது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீட்ல வேலை செய்யற ராதா, அம்மா, வீட்ல ஏதோ இனிப்பு பலகாரங்கள் செஞ்ச வாசனை வருது. வாசனை பார்த்தாலே அது ரொம்ப ருசியா இருக்கும் போல தெரியுது. நீங்க தான் வீட்ல செஞ்சீங்களாமா? ஆமா ராதா, நான் தான் வீட்ல செஞ்சிருக்கேன். இதோ பாரு, இன்னைக்கு நான் நெய் லட்டு செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ரொம்ப நல்லா இருக்குதுமா. இந்த மாதிரி நெய் லட்டெல்லாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. நல்லா நெய் ஊத்திருக்கீங்க போல இருக்கு. ரொம்ப ருசியா இருக்குதுமா. ஆ, எனக்கு தெரியும். என் அம்மா இதே மாதிரி தான் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ருசியா இருக்குல்ல? உனக்கு கொஞ்சம் குடுக்கறேன், அத வீட்டுக்கு கொண்டு போ. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னைக்கு நிறைய காய்கறிகள் போட்டு சமைச்சிருக்க. வா வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். அன்னையில இருந்து லக்ஷ்மி என்ன சமைச்சாலும் அது ராதாவுக்கும் சாப்பிட கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டு அதோட சுவைய பத்தி ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. இந்த விஷயம் எதுவும் தெரியாத ரங்கநாதன் மட்டும் எப்பவும் போலவே ஒரே ஒரு குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரங்கநாதன் வியாபார விஷயமா பக்கத்து ஊருக்கு போக வேண்டியது இருந்தது.
ஐயா ரங்கநாத ஐயா, நீங்களா? நீங்க எதுக்குங்க இவ்ளோ தூரம் இங்க வந்தீங்க? நான் தான் உங்களுக்கு பணம் அனுப்பிடுறேன்ல.
அது ஒண்ணும் இல்லைங்க, நமக்குள்ள வியாபாரம் நல்லபடியா போயிட்டு இருக்குல்ல, அப்பப்ப நேர்ல பார்த்தா நல்லா இருக்கும் இல்லையா, அதான் வந்தேன்.
நல்லதுங்க. சரி, நீங்க சாப்பிடுற நேரத்துக்கு வந்திருக்கீங்க. இருங்க, சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஆஹா, எனக்கு சாப்பிட எதுவும் வேண்டாங்க. நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி தான் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு இப்ப பசி இல்ல.
சரி, சாப்பிட சொன்னா சாப்பாடு தான் வேண்டாம்னு சொல்றீங்க. நம்ம கடைக்கு கொஞ்சம் தள்ளி தோசை சுடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு தோசை கொண்டு வர சொல்றேன், சாப்பிடுங்க.
அப்படின்னு அந்த கடைக்காரரு ரங்கநாதனுக்கும் அவரோட வேலைக்காரருக்கும் தோசை வாங்கிட்டு வந்து குடுக்கறாரு.
ஆஹா, தோசை நல்லா ருசியா இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கு.
ம், நான் தினமும் அவங்க கடையில தோசை சாப்பிட்டு தான் நான் வீட்டுக்கே போவேன். இது மட்டும் இல்லைங்க, அவங்க இன்னும் விதவிதமான தோசைகள்லாம் சுடுறாங்க. அது ஒவ்வொன்றும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
நம்ம ஊர்ல இப்படி செய்யறதுக்கு ஆளே இல்லையே. ஆமாமா, ரொம்ப ருசியா இருந்தது. நான் மட்டும் இங்க பக்கத்துல இருந்தேன்னா தினமும் சாயங்கால நேரம் கிளம்பி வந்து தோசை சாப்பிட்டு போவேன்.
இந்தாங்க ரங்கநாத ஐயா, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி பணம். கணக்கு சரியா இருக்கான்னு பாத்துங்க.
நீங்க என்னைக்காவது கணக்கு தப்பா கொடுத்துருக்கீங்களா? சரியாதான் இருக்கும். அப்ப சரி, நான் கிளம்புறேங்க.
இந்த தடவை பாக்கி பணம் வாங்குறதுக்காக நீங்களே வந்துட்டீங்க. அடுத்த தடவை தோசை சாப்பிடறதுக்காக நீங்களே வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
அது என்னமோ நிஜம்தான். அவங்க கிட்ட தோசை சாப்பிடறதுக்காகவாவது நான் இவ்வளவு தூரம் கண்டிப்பா வருவேன். அவங்க சுடுற தோசை அவ்வளோ ருசியா இருக்கு. சரிங்க, நான் கிளம்புறேன்.
அதுக்கப்புறம் ரங்கநாதன் தான் வேலைக்காரன் முத்தையாவோட சேர்ந்து ஊருக்கு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது வழியில,
முத்தையா, நீயும் தோசை சாப்பிட்டல்ல? தோசை எப்படி இருந்துச்சு? நல்லா ருசியா இருந்துச்சுல்ல?
ஆமாங்க ஐயா, தோசை ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதுக்கே நீங்க இவ்வளவு சந்தோஷப்பட்டா எப்படிங்க ஐயா? வீட்ல அம்மா இதை விட நல்லா ருசியா சுவையா சமையல் செய்வாங்க ஐயா. நல்ல பிரமாதமான தின்பண்டங்களும் செய்வாங்க ஐயா. அதை வச்சு பார்த்தா இந்த தோசைலாம் அந்த அளவுக்கு ருசி இல்லைங்க.
ஹம், இவ என்ன பேசுறான்னு ஒண்ணுமே புரியலையே. லட்சுமி இனிப்பு பலகாரம் செய்யறதாவது, தினமும் வகை வகையா சமைக்கிறதாவது. நான் தினமும் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு அப்படி ஒன்னும் தெரியலையே. ஹம், இவன் என் கடையில தானே வேலை செஞ்சுட்டு இருக்கான். என் வீட்டு சமையலை பத்தி இவனுக்கு எப்படி தெரியும்? ஏண்டா முத்தையா, நீ என் கடையில தானே வேலை செஞ்சுட்டு இருக்க, உனக்கு என் வீட்டு சமையல் ருசியெல்லாம் எப்படி தெரியும்?
என்னங்க ஐயா, என் பொண்டாட்டி ராதா உங்க வீட்டுல தானே வேலை செய்யறாங்க. அம்மா சமைக்கிற சமையல தினமும் மிச்சமானதை கொண்டு வந்து வீட்டுல எனக்கு சாப்பிட கொடுப்பாங்க ஐயா. அதுலயும் நேத்தி வச்ச கதம்ப காய்கறி அருமையா இருந்துச்சுங்க.
கதம்ப காய்கறியா? அது எப்ப சமைச்சா? அப்படி ஒரு சாம்பாரை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே.
அது மட்டும் இல்லைங்க ஐயா, மிச்சரு, முறுக்கு, லட்டு, சுண்டலு அம்மா இதெல்லாம் ரொம்ப சுவையா செய்யறாங்க. அதை எப்படி செய்யணும்னு என் பொண்டாட்டி பக்கத்துல இருந்து கத்துக்கிட்டா. தினமும் எனக்கு அதே மாதிரி செஞ்சு போடுறாங்க ஐயா.
என்னது, இத்தனை வகையா லட்சுமிக்கு சமைக்க தெரியுமா? ஆனா இதெல்லாம் எனக்கு இது வரைக்கும் சமைச்சு போட்டதே இல்லையே. இவன் பொய் சொல்றான்னு நினைக்கிறேன். ஆஹா, விதவிதமா சமைச்சு உங்களுக்கும் கொடுக்குறாளா?
ஆமாங்க ஐயா, அம்மாவுக்கு ரொம்ப நல்ல மனசு. தினமும் என் பொண்டாட்டி வேலை செய்யும் போது அங்க வீட்லயே சாப்பிட்டுறா.
என்னது, இவன் சொல்றதுல ஒண்ணு கூட எனக்கு தெரியலையே. இவன் சொல்றதெல்லாம் என் வீட்டுல தான் நடக்குதா? எனக்கே தெரியாம இதெல்லாம் எப்படி நடக்குது? அப்படியே செஞ்சாலும் எனக்கு கொஞ்சம் வச்சிருக்கணும்ல. லக்ஷ்மி ஏன் இப்படி பண்றா? இவன் இது வரைக்கும் சொன்னதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியலையே. சரி, இப்ப உடனே வீட்டுக்கு போய் இவன் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறேன். ஆ சரி முத்தையா, நீ நேரா கடைக்கு போய் சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு கடையை சாத்திட்டு நேரா வீட்டுக்கு போயிட்டு காலையில வந்துரு.
அங்கிருந்து ரங்கநாதன் நேரா வீட்டுக்கு போறாரு. என்னது, இன்னைக்கு இவரு சீக்கிரமா வந்திருக்காரு. சமைச்ச பாத்திரங்கள்லாம் இன்னும் கழுவ வேண்டியது இருக்கே. சமைச்ச வாசனை வேற இன்னும் வந்துகிட்டே இருக்கே. ஐயோ, இவர் இந்த வாசனைய வச்சு நான் வீட்ல சமைச்சு சாப்பிடுற விஷயம் இவருக்கு தெரிஞ்சு போயிடுமே.
நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே நிக்கிற. அப்படியே என்ன யோசிச்சுட்டு இருக்க நீ?
அ இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அ அது சரி, என்னங்க நீங்க இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டீங்க? கடைய சீக்கிரம் சாத்திட்டு வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல, பக்கத்தூருக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள எனக்கு ரொம்ப சோர்வாயிடுச்சு. அதான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலான்னு நேரா வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுல ஏதோ பலகாரம் செஞ்ச வாசனை வருதே. ஏதோ வீட்டுல பலகாரம் செஞ்ச வாசனை வருது லக்ஷ்மி, நீ ஏதாவது செஞ்சியா?
ஆஹா, நான் வீட்ல அரிசி முறுக்கு செஞ்ச வாசனை கண்டுபிடிச்சிட்டாரே. எப்படியாவது சமாளிச்சு அதெல்லாம் இல்லன்னு சொல்லணும். இல்லனா இன்னைக்கு வீட்ல பெரிய சண்டையே நடந்துடும். என்னங்க, உங்களுக்கு தெரியாம நான் வீட்ல என்ன தின்பண்டங்கள் பண்ண போறேன்? அப்படியே இருந்தாலும் நம்ம வீட்ல ஒரே ஒரு குழம்பு வச்சுதான் சாப்பிடுவோம். நாம என்னைக்குங்க நொறுக்கு தீனி செஞ்சு சாப்பிட்டிருக்கோம்?
எனக்கு அரிசி முறுக்கு சுட்ட வாசனை வருதே, ஆனா லக்ஷ்மி எதுவுமே பண்ணலன்னு சொல்றா. கண்டிப்பா ஏதோ செஞ்சிருப்பா. ஆனா எப்பவும் இல்லாம இன்னைக்கே அவ பொய் சொல்றா. நாளைக்கு லக்ஷ்மிக்கு தெரியாம நான் வீட்டுக்குள்ளேயே இருந்தாதான் உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ரங்கநாதன் தான் பொண்டாட்டி கிட்ட கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாம மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து சமையலறையில இருக்கிற பரண் மேல ஏறி உக்காந்து என்ன நடக்குதுன்னு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல, அம்மா, இன்னைக்கு பாவக்காய் வாங்கிட்டு வந்திருக்கம்மா. பாவக்கானா என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை எப்படி சமைக்கணும்னு கொஞ்சம் சொல்லி கொடுங்கம்மா. எப்படி செய்யணும்னு நான் சொல்றேன். நேத்து என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? உன் ஐயாவுக்கு என் மேல சந்தேகம் வந்துடுச்சு. நேத்து நம்ம சுட்டு சாப்பிட்ட அரிசி முறுக்கு வாசனைய உங்க ஐயா மோப்பம் புடிச்சிட்டாரு. நாம இப்படி தினமும் விதவிதமா சமையல் செஞ்சு சாப்பிடுற விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, என்ன கண்டிப்பா என் அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது நிச்சயம். இனிமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். முடிஞ்சளவு நம்ம சீக்கிரமா சமையல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு அதோட தடயமே எதுவும் தெரியாத மாதிரி எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சிரணும். சரியா? வேலைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு சாம்பிராணி கட்டிய பத்த வச்சுட்டேன்னா சமையல் வாசல்லாம் போய் நல்ல சாம்பிராணி வாசம் வந்துடும். அதுக்கப்புறம் அவரால கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆ, இந்த அளவுக்கு புத்திசாலி ஆயிட்டியா நீ லக்ஷ்மி?
சரி சொல்றேன் கேளு. சமைக்கிறதுக்கு முன்னாடி பாவக்காய நல்லா வேக வைக்கணும். அத தோசைகல்ல போட்டு வேக வச்சா அதுல இருக்கிற கசப்புத்தன்மை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லட்சுமி அந்த பாவக்காய் குழம்ப செஞ்சு காட்டுறாங்க.
ஆஹா, வாசனை ரொம்ப அருமையா இருக்கே. இந்த வாசனையை பாக்குறப்பவே சாப்பிடணும் போல இருக்கே.
அப்படின்னு பரண் மேல இருந்து கீழே குதிக்கிறாரு ரங்கநாதன். ஐயோ, இவர் எங்கிருந்து வந்தாரு? போச்சு, இன்னைக்கு நான் அவ்வளவுதான். கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
ஆஹா, வாசனை மூக்க தொலைக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வாசனையை நுகர்றப்பவே வாயில எச்சில் ஊறுது. இதோட சேர்த்து பருப்பும் செஞ்சிருக்கியா? எனக்கு இப்ப ரொம்ப பசியா இருக்கு. சீக்கிரம் பரிமாறு, நான் சாப்பிட்றேன்.
அது இல்லைங்க, உங்களுக்கு இப்படி காய்கறிகள்லாம் போட்டு சமைச்சா பிடிக்காதுன்னு தாங்க நான் இப்படி பண்ணேன். என்ன மன்னிச்சிடுங்க.
நீ எதுக்கு இப்படி பயப்படுற லக்ஷ்மி? நீ இந்த அளவுக்கு நல்லா சமைப்பங்கிற விஷயமே எனக்கு சுத்தமா தெரியாது. வயிறு நிறைய ருசிச்சு சாப்பிடலன்னா என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? இன்னையிலிருந்து நீ இப்படி வகை வகையா தினமும் எனக்கு செஞ்சு போடணும். உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சு போடு. நான் அதை எதுக்கும் மறுப்பு சொல்ல மாட்டேன். நீ கேட்கற எல்லாத்தையும் நான் வாங்கி தரேன்.
அப்படின்னா நம்ம தோட்டத்துல காய்ச்ச அந்த மாம்பழம்லாம்
நீ இதுக்கப்புறம் என்ன கேட்டாலும் நான் கொண்டு வந்து தரேன்னு சொன்னல லக்ஷ்மி. இப்பவே ஆள் அனுப்பி சாமி கிட்ட சொல்லி தோட்டத்துல இருந்து நாலு கூட மாம்பழத்தை கொண்டு வந்து வைக்க சொல்றேன்.
இப்படி வாய்க்கு ருசியா எதுவும் சாப்பிடாம எவ்ளோ சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்னு தெரிஞ்சுக்கிட்ட ரங்கநாதன் அன்னையில இருந்து லட்சுமி கிட்ட விதவிதமா சமைக்க சொல்லி சாப்பிட்டுட்டு அதோட ருசிய பத்தி பாராட்டி பேசிக்கிட்டே இருக்காரு.